எத்தனையோ குடும்பங்களுடைய காணிகளை, எத்தனையோ குடிமக்கள் இருக்க வீடு கட்டி குடியிருக்க வேண்டிய காணிகளை ஒரு தளபதி தன்னுடைய பங்களோவுக்கும் பங்களோவிற்கான அழகான தோட்டத்திற்கும் பொழுதுபோக்கு வசதிக்குமாக கையகப்படுத்திக் கொள்ளலாமா என்ற கேள்வி இருக்கின்றது. பொதுவாகவே இராணுவ முகாம்கள் என்பது பயனற்ற பயன் தராத நிலத்தில் ஒதுக்குப்புறமாகத்தான் வைக்கப்படும். மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் இராணுவ முகாம்கள் வைக்கப்படுவதில்லை. சிறு சிறு இராணுவ கண்காணிப்பு நிலையங்கள் வைக்கப்படலாம், இராணுவ முகாம்கள் வைக்கப்படுவதில்லை. அப்படியான வலிவடக்கில் ஏன் இந்த பெரிய இராணுவ முகாம் இங்கே தேவைப்படுகின்றது? அரசாங்கம் உத்தரவிட்டு இராணுவம் போகாம அரசாங்கம் சொல்லிட்டுக்கும், இந்த குறிப்பிட்ட இடத்துல இந்த இதில் நாங்கள் இராணுவத்துக்கு உத்தரவிட்டோம், இனி இராணுவம் போயில்லைன்னா அடுத்த பிரச்சனை அரசாங்கத்தின் பொறுப்பு. அந்த உத்தரவை மதிக்காத இராணுவ அந்த உத்தியோகத்தரை, அந்த அதிகாரியை எப்படி கையாளுவது என்றால் அவன் பொறுப்பு தான், எங்களோட பொறுப்பு இல்லையே. எனவே இந்த விடயத்தை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்வோம். நாங்கள் பல தடவைகளை என்ன செய்கின்றோம் என்றால், இராணுவம் காணியை ஆக்கிரமித்திருக்கு, அரசை அதை விடுவித்து தாண்டு கேட்கின்றோம். இது இராணுவம் வேறு அரசு வேறு என்றது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை நாங்கள் உருவாக்குகின்றோம். அரசாங்கமும் என்ன சொல்லுகின்றால், நாங்கள் இராணுவத்தோடு பேசிக் கொண்டிருக்கின்றோம், நாங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம், கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். இது ஒட்டுமொத்தமான ஏமாற்று விஷயம். அரசின் இயந்திரம் தான் இராணுவம். அரசாங்கத்திலிருந்து தான் அந்த காணியை நாங்கள் வெளியில் எடுக்க வேண்டுமே தவிர அரசாங்கம் சொல்ல முடியாது அந்த காணி அவர்கிட்ட இருக்கிறது, இராணுவத்திட்ட இருக்கிறது, விமானப்படையிடம் இருக்கிறது, கடற்படையிடம் இருக்கிறது, அப்படி இருக்கிறது, எனவே நாங்கள் அவருடன் பேசி பார்க்கிறோம் என்ற கேள்வியெல்லாம் இது குழந்தை பிள்ளைகளுக்கு கதை விடுறோம் போல. நீங்கள் பாரிய அளவில் காணிகளை கையகப்படுத்தி உங்களோட கட்டுப்பாட்டுக்கள் வைத்திருக்கின்றீர்கள்னு சொன்னால், அந்த வளமான நிலமும் அந்த வளமான வாய்ப்புக்கான அந்த சூழ்நிலையும் உங்கள் கைகளுக்கு வரக்கூடாது என்பதில் இந்த இராணுவத்துக்கு மேலுள்ள அரசு தெளிவாக இருக்கின்றது என்பதுதான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இந்த முறை நான் குறிப்பாக உங்களுடன் பேசக்கூடிய விடயமாக இந்த வலிவடக்கின் காணி பிரச்சனை. வலிவடக்கு பிரதேசத்தில் உள்ள காணிகளை இராணுவம் வைத்திருக்கின்றது. இராணுவம் அந்த காணிகளை விட்டு வெளியேற வேண்டும், அரசாங்கம் இராணுவத்திடமிருந்து காணிகளை விடுவித்து தர வேண்டும் என்று மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். வலிவடக்கில் உள்ள மக்களின் காணிகளை மட்டுமில்லை, வடகிழக்கில் உள்ள பல இடங்களில் மக்களின் காணிகள் அரசாங்கத்தின் இராணுவத்தால் அல்ல அரசாங்க நிறுவனங்களினால் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது, அபகரிக்கப்பட்டிருக்கிறது, ஏதோ ஒரு வகையில் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஒரு யுத்த காலத்தில் யுத்த தேவைகளின் பொருட்டு தவிர்க்க முடியாமல் போராடுகின்ற சக்திகள் இராணுவமாக இருக்கலாம் அல்லது விடுதலை போராளிகள் அல்லது எதிர் சக்திகளாக இருக்கலாம். தங்களுடைய இராணுவ வலிமைகள் தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி முன்னோக்கி பின்னோக்கி நிலங்களில் நகர்வார்கள். அப்பொழுது காணிகளை அவர்கள் நிலங்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பார்கள். யுத்தம் முடிந்த பின்பு பெரும்பாலும் அந்த இடங்களை விட்டு அடையப்பட்ட தீர்மானங்களின் அடிப்படையில் பின்னோக்கி சென்று தங்களுடைய முகாம்களை அமைத்துக் கொள்வார்கள். அத்தகைய சூழலில் ஒரு நீண்ட காலத்திற்கு இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் ஒரு காணி இருந்தாலும் கூட, அது இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட, அது அரசாங்கத்தினுடைய இராணுவமாக இருக்கும்போது அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவே கருதப்படும். நாங்கள் பல தடவைகளில் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால், இராணுவம் காணியை ஆக்கிரமித்திருக்கு, அரசை அதை விடுவித்து தாண்டு கேட்கின்றோம்.
இது இராணுவம் வேறு அரசு வேறு என்றது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை நாங்கள் உருவாக்குகின்றோம். அரசாங்கமும் என்ன சொல்லுகின்றால், நாங்கள் இராணுவத்தோடு பேசி கொண்டிருக்கின்றோம், நாங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம், கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். இது ஒட்டுமொத்தமான ஏமாற்று விஷயம். அரசின் இயந்திரம் தான் இராணுவம். ஜனாதிபதியாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தான் முப்படைகளின் தலகர்த்தர். எனவே அவரது கட்டுப்பாட்டுங்கள் தான் இராணுவம் இருக்கின்றது. அரசாங்கத்தின் ஒரு இயந்திரமாகவும் ஒரு பகுதியாகவும் தான் இராணுவம் இருக்கின்றது. நாங்கள் இராணுவத்தையும் அரசையும் பிரித்து பார்க்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. இந்த இராணுவம் அல்ல இராணுவ அதிகாரி அல்ல இந்த இராணுவ தளபதி தன்னிச்சையாக எந்த ஒரு காரியங்களையும் செய்வதும் இல்லை. அரசாங்கத்தின் தீர்மானங்களின்படி எந்த அரசு ஆட்சியில் இருக்கின்றதோ அந்த அரசாங்கத்தினதும் அந்த மந்திரி சபையினதும் கட்டளைகளின் தீர்மானத்தின் படிதான் இராணுவம் செயற்படும். எனவே இராணுவத்திற்கான நெறிமுறைகளையும் உத்தரவுகளையும் கொடுப்பது அரசாங்கமே தவிர இராணுவத்தோடு பேசி இராணுவத்தை சமரசம் செய்கின்றோம் என்ற கேள்வியெல்லாம் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாது. எனவே நாங்கள் இந்த காணிகளை விடுவிப்பது சம்பந்தமாக அரசாங்கத்திடம் சொல்ல வேண்டிய விடயம், அரசாங்கமே நீ உன் இராணுவத்தை கொண்டு என் காணியை வைத்திருக்கின்றாய், எனவே இந்த இதிலிருந்து நீ எங்களுக்கு எங்கள் காணியை தாண்டு தான் கேட்க வேண்டுமே தவிர அரசாங்கத்தை நாங்கள் விடுவித்து அரசாங்கம் ஏதோ ஒரு அப்பாவி அரசாங்கம், இராணுவம் தான் அரசாங்கத்தின் விருப்புக்கு மாறாக ஆக்கிரமித்து வைத்திருக்கின்றது, இது இராணுவம் ஒரு வெளிநாட்டு கட்டுப்பாட்டில் இருக்கிற இராணுவம் மாதிரி அல்ல. சில வேளைகள் இந்த தென்னாப்பிரிக்காவின் போராட்டம் நடக்கின்ற இடங்களில் வருகின்ற ஒரு இனக்குழு சார்ந்த தனிப்பட்ட சிறு சிறு இராணுவங்கள் போன்று நாங்கள் யோசிக்கின்றோம். இலங்கையின் இராணுவம் அதிகார கட்டமைப்புடைய மிகப்பெரிய நிறுவனம். எனவே அங்கு குடுநிலைவாதம் என்ற ஒரு விடயம் இல்லை, இராணுவம் தனித்தனியாக தீர்மானம் எடுக்கின்ற ஒரு விடயம் இல்லை, அரசாங்கத்துக்கு எதிராக தீர்மானம் எடுக்கின்ற விடயமும் இல்லை. எனவே காணிகளை விடுதலை செய்வது என்பது எங்களுடைய கோரிக்கை அரசாங்கத்தை முன்னிலைப்படுத்துவதாக இருக்க வேண்டும். அரசாங்கத்தின் அந்த பொறுப்பைத்தான் நாங்கள் அரசாங்கத்திடம் தான் அந்த காணியை நாங்கள் வெளியில் எடுக்க வேண்டுமே தவிர அரசாங்கம் சொல்ல முடியாது அந்த காணி அவர்கிட்ட இருக்கிறது, இராணுவத்திட்ட இருக்கிறது, விமானப்படையிடம் இருக்கிறது, கடற்படையிடம் இருக்கிறது, அப்படி இருக்கிறது, எனவே நாங்கள் அவருடன் பேசி பார்க்கிறோம் என்ற கேள்வியெல்லாம் இது குழந்தை பிள்ளைகளுக்கு கதை விடுறோம் போல. இந்த விடயத்தில் நாங்கள் ரொம்ப விடயங்களை நாங்கள் கருத்து ரீதியாக பிளவிடுகின்றோம். அந்த நேரம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது போல பேசுகின்றோம். இது மிக தவறான விடயம். அடுத்தது, இந்த யுத்த காலத்தில் கையகப்படுத்தப்பட்ட காணிகளை விடுவித்தல் என்று சொன்னால் ஒரே ஒரு சம்பிரதாயம் தான் இருக்கின்றது, நிர்வாக ஒழுங்குமுறை இருக்கின்றது. இராணுவமோ அல்லது ஏதோ ஒரு வகையில் ஒரு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட பிரதேசம் என்று சொன்னால் அந்த விடயம் விடுவிக்கப்படும் போது அந்த விடயம் நேரடியாக நடக்கும் என்று சொன்னால் மாவட்ட அல்ல பிரதேச நிர்வாகத்திடம் கையளிக்கப்படும். அவர்கள் தான் குடிசார் நிர்வாகத்திற்கு பொறுப்பு. அப்படி பார்த்தா வலிவடக்கு என்று எடுத்துக்கொண்டால் அல்லது பலாலியும் மயிலிட்டி அந்த பிரதேசங்களை அண்டிய இடங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அங்கு காணிகள் விடுவிக்கும் போது அந்த காணிகள் இவ்வளவையும் நாங்கள் விடுவிக்கின்றோம் எங்கள் பாவனையில் இருந்து என்று சொல்லிட்டு இராணுவம் என்ன செய்யும், அந்த காணிக்குரிய விவரங்களை பிரதேச செயலகத்துக்கு கையெழுத்து விட்டு போயிடும். அதுக்கு பிறகு அந்த காணியை என்ன செய்வது என்று தீர்மானிக்க போவது யாருடைய என்று கண்டுபிடிப்பது அந்த விடயங்கள் எல்லாம் பிரதேச செயலகத்துக்கும் பிரதேச நிர்வாகத்துக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் முடியாது. தேவை என்றால் அதில் மாகாண நிர்வாகம் கூட சம்பந்தப்படலாம். அதை விடுத்து உறுதிகளை கொண்டு வாருங்கள், நாங்கள் உறுதிகளை பரிசீலனை செய்கின்றோம், இது புது உறுதியா பழைய உறுதியான்னு சொல்லி வேறு யாருமே விசாரிக்க முடியாது. இந்த நல்ல சட்டம் ஒழுங்கு என்ற ஒரு விடயம் இருக்குன்னு சொன்னால் இந்த உறுதியில காணி விடுவிக்கப்பட்ட காணிகள் அத்தனைக்கும் உடனடியான முதலாவது கஸ்டோடியன் என்று சொல்லுகின்ற பாதுகாப்பாளர் யார் என்று சொன்னால் பிரதேச செயலகம், மாவட்ட நிர்வாகம் ரெண்டு தான். அவர்கள் விடுவிக்கப்பட்ட காணி என்றாலும் முழுமையாக அந்த விடுவிக்கப்பட்ட காணியை அடையாளம் கண்டு முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும். பொறுப்பேற்கப்பட்ட பிறகு அந்த காணியை சரியான அடையாளம் கண்டு சரியான முறையில் கொடுப்பது பற்றிய தீர்மானங்கள் எடுக்கப்படுவதெல்லாம் பிரதேச செயலகம்தான் அல்லது மாவட்ட நிர்வாகம் தான். இந்த இடத்தில் பிரதேச சபைகளும் கூட கூடிய அளவில் பங்களிப்பு செய்யலாம். அந்த காணிகளை அடையாளம் காணுவது, இல்ல பயன்பாடு சம்பந்தமான தீர்மானங்கள் எடுக்கின்ற விடயங்களில் பிரதேச செயலகத்துக்கு ஆதரவாக இருக்கலாம். அதை விடுத்து வேறு யாராவது பாதுகாப்பு அமைச்சு அல்லது கொழும்பிலிருந்து வருகின்றவர்கள் அவர்கள் இவர்கள் எல்லாம் கொண்டு வந்து உங்களோட உறுதிகளை காட்டுங்க, நாங்கள் உறுதிகளை செக் பண்ணி உங்களுக்கு காணி தர வேண்டும் என்று கேட்பதற்கு இலங்கையில் யாருக்குமே சட்டமும் இல்லை, ஒழுங்கும் இல்லை. ஏன்னா இலங்கையில் ஏன் இந்த அங்கே இருந்து வருகின்றவர்களுக்கெல்லாம் நாங்கள் காணி உறுதியை காட்டிக் கொண்டிருக்க வேணும்? பிரதேச செயலகம் தான் அதுக்கு பொறுப்பு. பிரதேச செயலாளர் என்ற ஒருவர் மிகவும் தத்துவம் கொண்டவராக இருக்கின்றார் தானே. இது சம்பந்தமாக ஒரு குடிசார் நிர்வாகம் ஒன்று, மாவட்ட நிர்வாகம் இருக்குது தானே. இந்த வலிவடக்கில் அந்த காணியில் பெரும்பான்மையானவை கூடிய அளவில் வலி வடக்குக்குள்ளே வரும், தெல்லிப்பளைக்குள்ளே வரும், இல்லையெண்டா வலி கிழக்குன்னு சொல்லி கோப்பாய்க்குள்ளே போகும், அவ்வளோதான். ரெண்டு பிரதேச செயலகம் தான் சம்மந்தப்படலாம். அச்சுவேலி பழலாய் அதை ஒட்டிய துண்டுகள் சில வேளையெல்லாம் அங்கே போகலாம், மற்றபடி இங்கே வரலாம். எனவே ஏன் இந்த நிர்வாகத்தை புரியாமல் குழப்புகின்றோம் என்பது கூட எனக்கு விளங்கவில்லை. இன்னும் முதலாவது பொது நிர்வாகம், சிவில் நிர்வாகம், குடிசார் நிர்வாகம். குடிசார் நிர்வாகத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற அந்த உத்தியோகத்தர் பிரதேச செயலாளர், அவர் முழுமையாக அந்த கட்டுப்பாட்டை, அந்த காணியக்கூடிய முழு கட்டுப்பாட்டையும் எடுத்து விட்டால் அவர் பிரதேச சபைகளை கோரலாம். அந்த காணிகள் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் கையாளும் வரையும் நீங்கள் அந்த காணியை, அந்த பிரதேசங்களை பாதுகாப்பது கொள்கிற விஷயங்களில் நீங்கள் பிரதேச சபை எங்களுக்கு ஆதரவளியுங்கள்னு சொன்னால் பிரதேச சபை அந்த இடத்தில் வந்து அந்த விடயங்களை செய்து கொடுக்கும். அதுக்கான கடப்பாட்டை பிரதேச சபை தானாகவே வலிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது பிரதேச சபைகளும் என்ன நடக்குன்னா வானம் பார்த்து கொண்டிருக்கும். அங்கே விடுவிக்கப்பட்ட காணிகள் என்றவன் இல்லை, யாரோ யாரோ எல்லாம் போய் விறகு வெட்டுறான், மரம் எடுக்கிறான், தளவாடம் எல்லாம் பிடுங்குறான், வீட்டை உடைக்கிறான், ஒரு கேள்வியும் இல்லை, மறுமொழியும் இல்லை. இந்த பிரதேச சபையை சொல்ல வேணுமா? யாராவது வந்து இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்ல பிரதேச சபை என்ன சொல்ல, போய் போலீஸில் என்ட்ரி போடுங்கன்னு சொல்லுமா? அல்ல எங்கிட்ட ஆளணி, அதெல்லாம் எங்கிட்ட பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட ஆளணி இருக்கா, உங்கள்கிட்ட காசு இருக்கா எல்லாம் இல்லை. பிரதேச சபை என்று இருந்தால் உங்கள் பிரதேசத்தில் எப்படியான விஷயம் நடக்க அதை கையாளுவதற்கான முழுமையான பொறுப்பு உங்களுடையது. பிரதேச சபை தானே சோழ வரி என்று சொல்லி நீங்கள் காணிகளுக்கு சொத்துக்களுக்கு எல்லாம் வரி அற விடுறீங்க. அப்போ உங்கள்கிட்ட நிலப்பட்டியல் ஒன்று இருக்க வேண்டும், காணி பட்டியல் ஒன்று இருக்க வேண்டும், குடியிருப்பாளர் பட்டியல் ஒன்று உங்கள்கிட்ட இருக்க வேணும். அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியத்தானே வேணும். இந்த விடுவிக்கப்படுற துண்டுகளுக்கு யார் யாரெல்லாம் சொந்தம், எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்ல தேவையில்லை. இதற்கு முன்னுக்கு யார் யார் சொந்தம்னு சொல்லி ஒரு நாமாவளி பட்டியலை ஒரு பட்டியலை உருவாக்கி இருக்க வேண்டும் தானே. நாங்கள் அதுக்குள்ளேயே சம்மந்தப்படவில்லை தானே எங்களோட பிரதேச சபைகளும். நாங்களும் போராட்டம் போராட்டம் என்று சொல்கிற மாதிரி ஆக்கப்பூர்வமாக எங்களுடைய தகவல்களையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் கட்டமைக்கிற விஷயத்தில் நாங்கள் எங்கேயோ இடத்துல மிகப்பெரிய பலவீனமானவர்களாக இருக்கிறோம். பிரதேச சபை மக்களால் தெரிவு செய்யப்பட்ட சபை அல்ல மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய பிரதேச சபை இந்த கடந்த 9 வருஷத்தில் அவையில் இல்லைன்னு வச்சாலும் கூட கடந்த முறை இருந்தது தானே. பிரதேச சபை வலிகாமம் வடக்கு பிரதேச சபை இருந்தது தானே. அவர் எவ்வளோ விஷயம் செய்தவே தானே. இப்போ அவையில பொறுப்பு என்ன? அவர் காணி விடுவிக்கப்பட்டால் முதல்ல அந்த விடுவிக்கப்பட்ட பிரதேசத்தை பாதுகாக்கப்படும். சம்மந்தப்படாத அந்நியர்கள் போய் அதுக்குள்ளே போய் விறகு வெட்டுறதுக்கும் வேலி போடுறதுக்கும் மண் வெட்டுறதுக்கெல்லாம் அனுமதிக்க இயலாது. முதல்ல அவையில எடுக்கும். பிரதேசம் தான் சட்ட அதிகாரம் இருக்குது அந்த பிரதேசத்தை பாதுகாக்கிறது. அதே வேளையில் அந்த பட்டியல் பிரதேச செயலகத்துக்கு சட்டபூர்வமாக கையளிக்கப்பட்ட பிறகு மீள்குடியமர்வுக்கான திட்டங்களை என்ற பற்றி பிரதேச செயலகமும் பிரதேச சபையும் ஒருங்கிணைந்து உடனடியாக உரித்தாளிகள் யார், உரித்தாளிகள் இல்லையென்றா பின் உரித்தாளிகள் யார், எங்கே இருக்கிற விஷயங்களை கட்டமைக்க வேணும். சில வேளையில் பிரதேச செயலகத்துக்கு நிரம்ப மட்டுப்பாடுகள் இருக்கலாம், பல மட்டுப்பாடுகள் இருக்கலாம், வேறு வேறு பணிச்சுமைகள் இருக்கலாம். அதால் அவைகளுக்கு சில வேளையில் இந்த பிரதேசத்தில் உள்ள மக்களை, முன்பு குடியிருந்தவர்களை அதில் கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்கலாம். அந்த இடத்துல பிரதேச சபைகள் மிக முக்கியமான காத்திரமான பாத்திரத்தை செய்திருக்க வேண்டும். அப்படி அவர்கள் செய்திருந்த கணிசமான விடயங்கள் ஏற்கனவே எங்கிட்ட ஆவணப்படுத்தப்பட்டிருக்கும். எனவே பிரதேச சபைகளுக்கு ஒரு மிகப்பெரிய பாத்திரம் இருக்கிறது இந்த விடயங்களில். ஒரு பிரதேசத்துக்குள்ள சட்டவிரோதமாக மண் அகலுகின்றான் என்று சொன்னால் மண் அகலுகின்றவனை கையாளுவதற்கு முதலாவதான ஆளாக பிரதேச சபைதான் இருக்கு. அவனுடைய வளம், அவையினுடைய வளம், அவைதான் முதல் கையாளும். ஆனால் இதுவரை இங்கு நாங்கள் எந்த ஒரு இடத்துலையும் பார்க்கல பிரதேச சபை தலையிட்டு அந்த அவர்களை கைது செய்வதற்காக போலீஸ் நடவடிக்கை எடுத்ததோ அல்லது அவரை அடையாளப்படுத்தினது எதுவுமே இல்லை. பிரதேச சபை வானம் பார்த்து இருக்கான். சைக்கிளுக்கு டேக்ஸ் சேர்க்கிறதும் சோழ வரி அறவுறதும் மட்டும்தான் பிரதேச சபையின் பொறுப்பா. அல்ல கொழும்புல இருந்த மத்திய அரசாங்கத்திலிருந்து வர நிதிகளுக்கு சின்ன சின்ன ரோடுகள் போட்டு பல போடுறதான வேலை. காணி விஷயத்தில் மிக முக்கியமான விடயம் அதுதான். முதலாக காணியை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது அரசாங்கத்தின் ஒரு கை இராணுவம். நாங்கள் அதனை பிரித்து பார்த்து இராணுவம் எங்களை அபகரிச்சிருக்கு, மனிதாபிமான அரசாங்கமே நீ எங்கள் காணிகளை வேண்டித்தாண்டு கேட்கறதுக்கு எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை என்ற அந்த அரசாங்கத்தின் உத்தரவிலான் அங்கு இராணுவம் செய்து கொண்டிருக்கின்றது. அரசாங்கம் உத்தரவிட்டு இராணுவம் போகாம அரசாங்கம் சொல்லிட்டுக்கும் இந்த குறிப்பிட்ட இடத்துல இந்த இதில் நாங்கள் இராணுவத்துக்கு உத்தரவிட்டோம், இனி இராணுவம் போயில்லைன்னா அடுத்த பிரச்சனை அரசாங்கத்தின் பொறுப்பு. தன் உத்தரவை மதிக்காத இராணுவ அந்த உத்தியோகத்தரை அந்த அதிகாரியை எப்படி கையாளுவது என்றால் அவன் பொறுப்பு தானே, எங்களோட பொறுப்பு இல்லையே. எனவே இந்த விடயத்தை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். எப்படி இந்த விடயங்களை மகஜர் எழுதும் போதும் போராட்டம் வைக்கவும் கூட எப்படி நாங்கள் இந்த சொல்லாடல்களை பயன்படுத்துவது என்பது முக்கியமானது. நாங்கள் இந்த விடயங்களில் பலவீனப்படுத்தப்படுகிறோம். பருத்தித்துறையில் நினைக்கிற முனைப்பகுதியா அந்த பகுதியில் ஒரு தனியார் காணியில் இராணுவம் இருந்தது. இராணுவம் ஒரு கட்டத்தில் தாங்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறுவதாக உபகரணங்கள் தங்களோட பொருட்களை எல்லாம் கலட்டி கொண்டு வெளியேறுவதாக தகவல்களும் இருந்தன, எல்லாமே இருந்தன. வரவேற்கத்தக்க விடயமாக இருந்தது. திடீரென்று பார்த்தா இராணுவம் அதுக்கு பிறகு போகவில்லை. அரசு தரப்பு செய்திகள் வந்து இராணுவம் வெளியேற தயாராக இல்லை என்று அறிவிச்சிருக்கேன்னு சொல்லி, இது என்ன ஐயா விளையாடுறீங்களா? எங்களை மக்களோட ஏமாத்துறீங்களா? அரசாங்கம் வேறு, இராணுவம் வேறு. இராணுவ அந்த குறிப்பிட்ட முகாமில் இருக்கிற தளபதி யார் ஒரு ஆள் கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரியில் நீங்கள் கதைக்க வாரீங்க. எனவே இராணுவம் குழம்பின என்ற கதையெல்லாம் உங்கள்கிட்ட. அடுத்தது, இந்த வலிவடக்கில் அமைக்கப்பட்டுள்ள இராணுவ முகாம்களுக்காக கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகளின் அளவுகள் இவ்வளவு பெரிய காணிகள் எல்லாம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. விமான தளத்தையும் விமான தளத்தின் ஓடுபாதையையும் சுற்றி வெளியிடப்பட்ட என்றால் அது நியாயமானது என்று சொல்லலாம். ஏன் அந்த ஓடுபாத தளத்தையும் இதையும் பாதுகாக்கிறதுக்கு அது உலகத்தின் எல்லா இடங்களிலும் அந்த கடப்பாடு இருக்கின்றது. ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு ஒரு குடிசார் விமான நிலையமாக இருந்தால் அந்த விமான நிலையத்தை பாதுகாப்பதற்கான உரிய ஒழுங்குகளை செய்ய அதெல்லாம் அது சர்வதேச நியமங்களுக்கு உட்பட்டதாக வைத்துக் கொள்வோம். கீரிமலையிலிருந்து கிட்டத்தட்ட மயிலிட்டி சந்தி, பலாலி சந்தி வரையும் அல்லது அதுக்கு அங்கால வளலாய் வரையும் இராணுவ முகாம்களுக்கு என ஒதுக்கப்பட்ட, இராணுவ தளபதிகளின் பங்களாக்களுக்கு என ஒதுக்கப்பட்ட காணிகளின் பரப்பளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மிகப்பெரிய பரப்பளவு. ஏன் அவ்வளவு பரப்பளவு? எத்தனையோ குடும்பங்களுடைய காணிகளை, எத்தனையோ குடிமக்கள் இருக்க வீடு கட்டி குடியிருக்க வேண்டிய காணிகளை ஒரு தளபதி தன்னுடைய பங்களோவுக்கும் பங்களோவிற்கான அழகான தோட்டத்திற்கும் பொழுதுபோக்கு வசதிக்குமாக கையகப்படுத்திக் கொள்ளலாமா என்ற கேள்வி இருக்கின்றது. பொதுவாகவே இராணுவ முகாம்கள் என்பது பயனற்ற பயன் தராத நிலத்தில் ஒதுக்குப்புறமாகத்தான் வைக்கப்படும். மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் இராணுவ முகாம்கள் வைக்கப்படுவதில்லை. சிறு சிறு இராணுவ கண்காணிப்பு நிலையங்கள் வைக்கப்படலாம், இராணுவ முகாம்கள் வைக்கப்படுவதில்லை. அப்படியான வலிவடக்கில் ஏன் இந்த பெரிய இராணுவ முகாம் இங்கு தேவைப்படுகின்றது? எதிர்காலத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பது போன்று மீண்டும் ஒரு ஆயுத வன்முறைக்காக தமிழ் இளைஞர்கள் போய்விடுவார்களோ என்று நீங்கள் பயப்பட்டு வைப்பதாக இருந்தாலும் கூட உங்களுக்கு கண்காணிப்பு மையங்கள் தான் தேவையில்லை தவிர இராணுவ முகாம்களே இங்கு தேவையில்லை. இவ்வளவு பெரிய பரப்பளவில் இராணுவ முகாம்களே தேவையில்லை. அது மட்டும் நவீன உலகில் ஏற்கனவே நீங்களே சொல்லிட்டீங்கள், தமிழ் இளைஞர்களுடைய ஆயுத மேலாண்மையை நாங்கள் முற்றாக தகர்த்து விட்டோம், இனிமேல் அவர்கள் இப்படி விடைத்து வரைய மாட்டார்கள் என்று. எனவே நீங்கள் சொல்வதை சரி என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டால் நீங்கள் அப்படி ஒரு அச்சத்தை கொண்டிருக்க வேண்டிய நியாயம் எதுவுமே இல்லை. எனவே நீங்கள் இங்கே இராணுவ முகாம்களை வைத்திருக்க வேண்டிய தேவையே இல்லை. அவ்வாறு இல்லாட்டாலும் கூட ஒரு முன்னெச்சரிக்கையாக நீங்கள் வைத்திருப்பதாக இருந்தாலும் கூட உங்களுக்கு கண்காணிப்பு மையங்கள் மட்டும்தான் தேவையே தவிர முகாம்கள் தேவையில்லை, பாரிய முகாம்கள் தேவையில்லை. ஆனால் நீங்கள் இங்கு பாரிய முகாம்கள் என்று சொல்லியும் பாரிய அளவிலான காணிகளை கையகப்படுத்தி இருக்கின்றீர்கள். அத்தனை காணிகளும் மிகவும் பயன்பாட்டுக்கு உட்பட்ட காணிகள். இங்குதான் எங்கு ஏதோ ஒரு விடயம் உதைக்கின்றது. அது வெறும் வறண்ட பாலை நிலம் அல்ல, பயன்படுத்தப்படாத நிலமும் அல்ல, மக்களுக்கு தேவையற்ற தேவை குறைந்த இடமும் அல்ல. மிகவும் பயனுள்ள வளமான செம்மண் நிலமும் வடபகுதியின் மிகப்பெரிய வங்காள விரிகுடாவை நோக்கி விரிந்து போகின்ற கடற்கரை மீன்பிடி வலயமும் துறைமுகமும், மீன்பிடி துறைமுகமும் சரக்கு துறைமுகமும் பயணிகள் துறைமுகமும் சர்வதேச விமான நிலையம் எல்லாமே இருக்கின்ற கைத்தொழில் வலயங்கள் இருக்கின்ற பிராந்தியத்தில் நீங்கள் பாரிய அளவில் காணிகளை கையகப்படுத்தி உங்களோட கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்றீர்கள் என்று சொன்னால் அங்கு நோக்கம் இராணுவ நோக்கம் அல்ல. இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கு நோக்கம் ஒன்று வேறுபட்டதாக இருக்கின்றது. அந்த வளமான நிலமும் அந்த வளமான வாய்ப்புக்கான அந்த சூழ்நிலையும் உங்கள் கைகளுக்கு வரக்கூடாது என்பதில் இந்த இராணுவத்துக்கு மேலுள்ள அரசு தெளிவாக இருக்கின்றது என்பதுதான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. அப்படி பார்த்தால் நீங்கள் உங்களுடைய ஆயுத மேலாண்மையால் அல்ல, உங்களுடைய ஆளுமையினாலும் கூட, உங்கள் அறிவினாலும் கூட, உங்களுடைய பொருளாதார ஆற்றல்களினாலும் கூட மேலெழ கூடாது என்ற விடயத்தில் தெளிவாக இருக்கின்றோம் என்ற செய்தியைத்தான் அவர்கள் சொல்ல விளைகின்றார்கள். எங்களுடைய வளம் மார்ந்த நிலமும் மிகவும் பொருளாதார பெறுமதியான அந்த பிரதேசங்களும் பாரிய இராணுவ முகாம்கள் என்ற பெயரால் கட்டுப்படுத்தப்படுகின்றன என்று சொன்னால் அங்கு இராணுவ நோக்கமே இல்லை. அங்குள்ள நோக்கம் இராணுவத்தின் பேரால் எங்களுக்கான அபிவிருத்தியும் எங்களை ஒரு பொருளாதார ரீதியாகவும் ஏனைய ஆற்றல்கள் ரீதியாகவும் நாங்கள் எங்களை தலை நிமிர்ந்து கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை முற்றாக முடக்குவதும் மறுப்பதும் தான் உங்களுடைய கபடத்தமான நோக்கமாக இருக்கின்றது. இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது வெறும் காணி பிரச்சனை அல்ல. இதற்கு பின்னால் இன்னும் ஒரு பெரிய பாரிய விடயம் இருக்கின்றது.